இங்கே பெரும்பான்மை மக்களுடைய கோரிக்கை என்ன? இந்த சிறுபான்மைக்கு கொடுக்கிற சலுகை எனக்கு கொடு, இந்த சிறுபான்மைக்கு இருக்கிற உரிமையை எனக்கு கொடு. அவன் மசூதி கோயில்ல அவனே வச்சிருக்கானே, என் கோயிலை நானும் பார்த்துக்கிறதுக்கு உரிமை கொடு. அவனுக்கு இந்தந்த சலுகை அரசாங்கம் ஸ்காலர்ஷிப் இதெல்லாம் கொடுக்குறியடா, அதை எனக்கும் கொடு. அவனை தேர்தல் வந்தா தூக்கி வச்சு கொண்டாடுறியே, அவன் மதத்தை எல்லாம் பாராட்டுறியே, அவனுக்கு பாராட்டு விழா சொல்றியே, அவன் ரம்ஜானுக்கும் அவன் கிறிஸ்துமஸுக்கும் நீ வாழ்த்து சொல்றியே, அதே மாதிரி போய் எனக்கும் ஒரு வாழ்த்து சொல்லிடுறேன், நான் சந்தோஷப்படுவேன்னு சொல்ற நிலையில நாம இருக்கமே, வெக்கம் வேண்டாம் நமக்கு? இது கேவலம் இல்லை? பெரும்பான்மையாக இருந்து கொண்டு சிறுபான்மை சமுதாயங்களை ஒப்பிட்டு பார்த்து அதே உரிமையும் சலுகையும் எனக்கு கொடு என்று கேட்கிற கேவலமான நிலையில நாம இருக்கோம். காரணம் என்ன தெரியுமா? இந்து இந்துவாக வாக்களிக்காத ஒரே காரணத்தினாலதான் அப்படி இருக்கிறான். ஒரு தேர்தலில் மாட்ட நீ இந்துவா ஓட்டு போட்டு பாரு. இதை சொல்லுங்க, தமிழ்நாடு பூரா போய் சொல்லுங்க, ஒரு தேர்தலில் ஓட்டு போட்டு பாருங்க. சில பேர் வாயத்தர வாயத்தரன்னா வாயை திறக்கவே மாட்டாங்க. பல சமயங்களில் டாக்டர்ஸ் ட்ரீட்மெண்ட்டுக்கு போறப்ப இந்த சூசைட் கேஸ் எல்லாம் வரும், மருந்து குடிச்ச கேஸ் எல்லாம் உள்ள டியூபை விடுவார் டாக்டர், வாயத்தர வாயத்தரன்னு திறக்க மாட்டார். ஒரு செகண்ட் டாக்டர் அந்த மூக்கை பிடிப்பார், டக்குன்னு மூக்கை பிடிச்ச உடனே அடுத்த செகண்ட் ஆன்னு வாயை திறந்துடும். அவனு திமுக காரன் அப்படிதாங்க. நீங்க மூக்கை பிடிச்சா வாயை திறக்கிறவன் தான் திமுக காரன். ஓட்டை இந்து இந்துவா போடுங்க, ஓட்டை மாத்தி போடுங்க, அதுக்கப்புறம் அவன் என்ன சொல்றான்னு பாருங்க. இந்து இந்துவா ஓட்டு போட்டா என்ன ஆகும் தெரியுமா? இந்து இந்துவா வாக்களிச்சால் தமிழ்நாட்டில் என்ன ஆகும் தெரியுமா? பழனி பாத யாத்திரைக்கு ஐயா அப்பா ஸ்டாலின் நடந்து போவார் விரதம் இருந்து. ஒரு தடவை ரம்ஜான்ல மாத்திரம் கஞ்சி குடிக்கிறீங்க அப்படின்னு கருணாநிதி மேல விமர்சனம் வரும்போது அவர் சொன்னார், திருவாரூர் தேன்குழலும் பழனி பஞ்சாமிர்தமும் நான் பார்க்காததா, நான் திங்காததா, அதை தின்னு தொலைக்க வேண்டியதானே, அதையும் பாராட்டி பேச வேண்டியது பண்ண மாட்டேங்கிறேன்றதான பிரச்சனை. பழனிக்கு பாத யாத்திரை ஸ்டாலின் போவார். எங்க அக்கா கனிமொழி வீரபாண்டி தீமிதி திருவிழாவில் தீக்குழி இறங்கி பூக்குழி இறங்கி நடந்து போவாங்க. நம்ம அண்ணன் ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் சனாதனத்தை ஒழிக்கிறதா நான் எப்ப சொன்னேன்? சத்தியமா நான் அப்படி சொல்லவே இல்லையே. பத்திரிக்காரன் திருச்சி போட்டான்னு பொய்ய சொல்லி திருப்பதியில போய் மொட்டை போட்டு வருவார். அப்படி நிலைமை தான் வரும். அவர் இல்லாத வரை நம்ம ஏளனம் செய்வார்கள், கேலி பண்ணுவாங்க. கருணாநிதி இந்துனா திருடேன்னு சொன்னார். தெரியுமா உங்களுக்கு? எல்லாம் என்னை விட உங்களுக்கு நல்லா தெரியும். இந்துனா திருடேன்னார். நம்ம ஈன்னு பல்லிழிச்சோம், பல்லிழிச்சோம். கனிமொழி அக்கா சொன்னாங்க, திருப்பதி வெங்கடாஜலபதி சக்தி வாய்ந்த கடவுள் என்றால் அவரது கோவில் உண்டியலுக்கு போலீஸ் பாதுகாப்பு எதுக்குன்னு கேட்டுச்சு அந்த அக்கா.
போலீஸ் உண்டியலுக்கு எதுக்கு பாதுகாப்புன்னு கேட்டுச்சு. நான் கூட ஒரு கூட்டத்தில் பதில் சொன்னேன், முன்னாலாம் பக்தர்கள் கோயிலுக்கு வந்தாங்கக்கா பாதுகாப்பு தேவைப்படலை, இப்போ நீங்கள்லாம் கோயிலுக்கு வர்றதுனால பாதுகாப்பு தேவைப்படுது. இப்போ திமுக காரன் நிறைய கோயிலுக்கு வர்றான், சாமி அவனுக்கு இந்த தலைவரை நம்பலை, கடவுளை நம்பி வர்றான். ஆனாலும் அவனுடைய கேரக்டர் மேலே எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கிறதுனால போலீஸ் பாதுகாப்பு போட வேண்டியிருக்குன்னு சொன்னோம். எவ்வளவு துணிச்சல் பாருங்க, போலீஸ் பாதுகாப்பு எதுக்குன்னு கேட்க, திருப்பதி உண்டியலுக்கு ஏன் போலீஸ் பாதுகாப்பு? இதெல்லாம் ஒரு பெரும்பான்மை சமுதாயத்தை புண்படுத்தாது, காயப்படுத்தாது. இப்படி பேசிதான் ஓட்டு கேட்பீங்களா நீங்க? நீங்க கட்சியாக இருக்கும் வரைக்கும் என்ன வேணாலும் செய்யுங்க சார். நீங்கள் ஆட்சியாளர்களாக வந்த பிறகு அனைத்து ஜாதி, அனைத்து மதம், அனைத்து தரப்பினருடைய வாக்குகளை பெற்று நீங்கள் மக்கள் பிரதிநிதியாக இருக்கும்போது எல்லா மதங்களையும் எல்லா ஜாதிகளையும் சமமாக பார்ப்பதுதானே ஒரு ஆட்சியாளனுக்கு அழகு. டெக்கான் ஹெரால்டுன்னு ஒரு பத்திரிகை, ராமகிருஷ்ண ஹெக்டே கர்நாடகாவில் முதலமைச்சராக இருக்கும்போது 80களில் அந்த டெக்கான் ஹெரால்டு பத்திரிகையினுடைய ஞாயிற்றுக்கிழமை எடிஷன்ல, சண்டே எடிஷன்ல ஒரு சின்ன கதை வருது. அந்த கதைக்கு பேரு முகமது தி இடியட் அப்படின்னு கதை. அந்த கதை வந்த உடனே காலையில அந்த பத்திரிகையில கதை வருது. அடுத்து 11-12 மணிக்குள்ள டெக்கான் ஹெரால்டு பத்திரிகை அலுவலகம் பெங்களூர்ல அடித்து நொறுக்கப்படுகிறது, எரிக்கப்படுகிறது. என்ன புரிஞ்சுக்கிட்டான்? முகமது அப்படின்னு சொன்ன உடனே ப்ராஃபெட் முகமது நபிகள் நாயகம் அவர்களை பற்றி எழுதியிருக்கிறான்னு நினைச்சுக்கிட்டான். அடிக்க வந்தவன், எரிக்க வந்தவன் யாருக்கும் இங்கிலீஷே தெரியாது, ஆனாவனாவே தெரியாதவன், ஏபிசிடியே தெரியாதவன்லாம் வந்து அதை எரிச்சுட்டான். ஆனா உண்மை என்ன, அந்த கதையில முகமதுன்னு ஒரு பாத்திரம் வருது, ஒரு கேரக்டர். அந்த கேரக்டர் பத்தி அவர் அப்படி எழுதியிருக்கிறார் அந்த எழுத்தாளர். தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட விஷயம். அதே கதையில ஒரு பாலியல் தொழிலாளி, ஒரு பெண் தொழிலாளி, அந்த தொழிலாளியினுடைய பேரை சீதான்னு வச்சிருக்கான் அந்த கதை எழுதினவன். எந்த இந்துவும் கோவிச்சுக்கல. ஒரு பிராஸ்டியூட், விபச்சாரம் செய்கிற ஒரு பெண்மணியை அந்த கேரக்டருக்கு நீ சீதான்னு பேர் வச்சிருக்கிறியே அப்படின்னு எந்த இந்துவும் கோவிச்சுக்கல அந்த கதையில. ஆனால் முகமது இடியட்ன்றதுல முகமதுவை பத்தி கோவிச்சுக்கிட்டான். அந்த பத்திரிகை மறுநாள் மன்னிப்பு கேட்டாங்க. ராமகிருஷ்ண ஹெக்டே அந்த பத்திரிகையை கூப்பிட்டு நீ பகிரங்க மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி அந்த கதையை வெளியிட்டதுக்கு மன்னிப்பு கேட்டு அந்த சண்டே எடிஷன் எதெல்லாம் போகலையோ அதெல்லாம் திரும்ப பெற்றுக்கொண்டது அந்த பத்திரிகை டெக்கான் ஹெரால்டு. எப்படியெல்லாம் நாட்டில் நடக்குதுன்னு பாருங்க. இதெல்லாம் ஏன் சொல்கிறேன், இதெல்லாம் தவறு என்று நான் சொல்லவில்லை. உணர்வுள்ள சமுதாயம் இப்படித்தான் ரியாக்ட் பண்ணும். ஹிந்து இதுவரை தான் ஹிந்துவாக ரியாக்ட் செய்ததில்லை என்பதுதான் என்பது வருத்தமே தவிர ஹிந்துவுக்கு ரியாக்ட் பண்ண தெரியாது என்பது வருத்தம் இல்லை. அதிர்ஷ்டவசமாக தமிழ்நாட்டில் RSS, Hindu முன்னணி, விஸ்வ இந்து பரிஷத், பிஜேபி எல்லாம் வந்த பிறகு ஹிந்துவும் கூட ஹிந்துவாக ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறான் என்பதை நாம் காண்பித்துக் கொண்டுதான் இருக்கிறோம். ரியாக்ட் பண்ணணும், அப்பதான் தெரியும். காவல்துறைக்கு எப்படி தெரியும்? ஆட்சியில் இருக்கிறவங்களுக்கு எப்படி தெரியும்? மனம் வலிக்குதுன்னு எப்படி தெரியும்? நான் காயப்படுகிறேன் என்பது எப்படி தெரியும் போலீஸுக்கு?
அப்பதானே அவனுக்கு அது புரியும், இல்லைன்னா அது தெரிய வராது. சேலத்துல திமுக ஆட்சி வந்த உடனே, கருணாநிதி முதல் முறையாக முதலமைச்சரான உடனே ராமபிரானுக்கு செருப்பு மாலை போட்டு ஊர்வலம் போனாங்க. உங்களுக்கு தெரியும் அது. திராவிடர் கழகத்துக்கு அரங்க போனாங்க. அப்ப சேலம் ராமசுவாமின்னு ஒரு பெரியவர் இருந்தார். இப்ப எப்படி இந்து முன்னணி அமைப்பு இருக்கோ அது மாதிரி ஒரு இந்து அமைப்பு வச்சிருந்தார் அந்த காலத்துல. காலத்துக்கு முந்தைய இந்து முன்னணிக்காரர் அவர். அவர் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுத்தார். இப்படி சேலத்துல ஸ்ரீ ராமபிரானுக்கு செருப்பு மாலை அணிவித்து ஊர்வலம் போகிறது திராவிடர் கழகம், அதனால அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும், இந்துக்கள் மனசெல்லாம் புண்பட்டது, காயப்பட்டது, ரணமாச்சு. நீதிபதி அந்த வழக்கை தள்ளுபடி பண்ணிட்டாருங்க. நான் அந்த நீதிபதியை பாராட்டுவேன். இந்துக்களுக்கு உரைக்கிற மாதிரி நீதிமன்றத்தில் அந்த நீதிபதி ஒரு 4-5 கேள்விகளை எழுப்பினார். அந்த கேள்விக்கு இன்னைக்கு நமக்கு பதில் தெரியணும். என்ன கேள்வி சொன்னார் நீதிபதி? சேலத்தில் நடைபெற்ற திராவிடர் கழகம் நடத்துற இந்த ஊர்வலம் பகல்ல நடந்துச்சா இல்ல ராத்திரியில யாருக்கும் தெரியாம நடந்ததா? இல்லைங்க, பகல்ல தான் நடந்தது, எல்லாரும் பார்க்க முடியாது நடந்தது. சேலம் நகரத்தினுடைய மெயின் ரோட்ல, மெயின் பஜார்ல அந்த ஊர்வலம் நடந்ததா இல்ல ஒதுக்குப்புறமா எக்ஸ்டென்ஷன் ஏரியால யாருக்கும் தெரியாம நடந்ததா? மெயின் ரோட்ல நடந்துச்சு. ஒருவேளை ஆளே இல்லாத கடைத்தெரு வழியாக ராமருக்கு செருப்பு மாலை போட்டு போனாங்களா? அப்படிலாம் இல்லைங்க. எல்லாரும் லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்கள் பார்த்து கொண்டிருக்கும் போதுதான் போனாங்க. அவர் சொல்றாரு, தான் கடவுளாக வணங்குகிற ஸ்ரீ ராமபிரானுக்கு செருப்பு மாலை அணிவித்து ஊர்வலம் போறான், அதனால என் மனம் புண்பட்டதுன்னா அந்த இடத்துல ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்திருக்கணும், யாராவது ஒருத்தர் அதை ஆட்சேபிச்சிருக்கணும், இந்த ஊர்வலம் போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கணும். அப்படி ஏதாவது ஆட்சேபனை வந்ததான்னு கேட்டார். ஒரு ஆட்சேபனையும் வரலைங்க. நாங்களே கூட நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நீதிமன்றத்துக்கு வந்திருக்கோம். அப்போ இந்துக்கள் மனது புண்பட்டது என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு தீர்ப்பு வழங்கப்பட்டது. அப்போ நீதிமன்றமும் அரசாங்கமும் காவல்துறையும் திமுகவும் என்ன நினைக்குது தெரியுமா? இந்துக்கள் மனம் புண்படுத்தப்பட்டால் அங்கே ஒரு கடுமையான ஆட்சேபனை இருக்கணும், அங்கே சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்துவிடுமோ என்ற அச்சம் இருக்கணும். இதை செய்துவிட்டால் மிகப்பெரிய அளவில் நமது ஓட்டு பாதிக்கும் என்ற பயம் இருந்தால் நிச்சயமாக அது மாதிரி எந்த விஷயமும் நடக்காது என்றுதான் அவங்க நமக்கு கொடுக்கிற செய்தி, அவங்க நமக்கு கொடுக்கிற மெசேஜ். அவன் கிளியரா இருக்கான், அவன் தெளிவா இருக்கான், திமுக தெளிவா இருக்கான்.
மதுரையில் திருப்பரங்குன்றத்தில் அந்த தீபத்தூண் இருக்குது. அந்த தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்ற விடாமல் அறநிலைத்துறை தான் குறுக்க நிற்குது. இதில் வேறு யாரும் எதுக்கலை. காரணம் என்ன? இந்த திருப்பரங்குன்ற விஷயம் நீண்ட நாளாக இருக்கிறது. 1924 வழக்கு தொடரப்பட்டு மதுரை டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் 1926 தீர்ப்பு வந்தது. அதில் தெளிவாக சொல்லியிருக்கு, the structure claimed by Mohammedans, அது இருக்கிற 34 சென்ட் மட்டும்தான் அந்த சோகால்டு, அவங்க வந்து தர்கான்னு கூட சொல்லலை, the structure claimed by Mohammedans, முகமதியர்கள் claim பண்ணுற அந்த கட்டடம், அதுக்கு 34 சென்ட் நிலம்தான். அது மட்டும் இல்லை, இதுக்கு எதிராக பிரிவி கவுன்சிலுக்கு முஸ்லீம்கள் தரப்பு தர்கா தரப்பு போகுது. 1931 லண்டன் பிரிவி கவுன்சிலில் இறுதி உத்தரவு, நீதிமன்ற தீர்ப்பு என்னன்னு சொன்னால், இன்றைக்கு இருக்கின்ற நிலையிலேயே அந்த கட்டடம் பராமரிக்கப்பட வேண்டும், ஸ்டேட்டஸ் குவோ ஆன்டி, அதை மெயின்டைன் பண்ணணும்னு. ஆனால் அதுக்கு வெளியில் போய் எத்தனை ஸ்ட்ரக்சர்ஸ் வந்திருக்கு, அதை அனுமதிக்கிற ஒரு அரசாங்கம் அந்த ஸ்ட்ரக்சர்லேருந்து 65 மீட்டருக்கு அப்பால் இருக்கிற அந்த தீபத்தூணில் விளக்கேற்ற மாட்டேன்னு சொன்னால் இந்த அறநிலைத்துறை எதுக்கு இருக்குது? நீங்கள் கோவிலுக்கு எது முக்கியம்? பூஜை புனஸ்காரம் முக்கியம். பூஜை புனஸ்காரம் முக்கியம்னா அர்ச்சகர் முக்கியம். ஆனால் எனக்கு தெரிய நம்ம மதுராந்தகம் ஏரிகாத்த ராமர் கோவிலில் பட்டாச்சாரியாரோட அப்பாயின்மெண்ட் ஆர்டர் பார்த்துருக்கேன் நான். தங்களுக்கு சம்பளம் இல்லைன்னு இருக்குது. நான் கேட்குறேன், இந்த ஜேசி 2 லட்சம் சம்பளம் கொடுக்கலாமா? Are they not white elephants? கொள்ளையர்கள் இல்லையா? நான் கேட்குறேன், ஜேசி இல்லாட்டி என்ன, ஈஓ இல்லாட்டி என்ன, அவனுக்கு எதுக்கு சம்பளம்னு கேட்குறேன். நான் யோசிச்சு பார்க்கணும். அர்ச்சகருக்கு சம்பளம் இல்லை. அதுக்கப்புறம் இங்கே நம்ம வரதராஜ பெருமாள் கோவில், அங்கே போனீங்கன்னா அங்கே வந்து பட்டாச்சாரியாருக்கு சம்பளம் எவ்வளோ தெரியுமா? மாதத்துக்கு 300 ரூபா. அந்த மாதத்துக்கு 300 ரூபா சம்பளம் 2 வருஷமாக பெண்டிங். இந்த அறம் கெட்ட ஹிந்துக்களை சுரண்டி சாப்பிடுகின்ற கேடுகெட்ட அறநிலைத்துறை நம்மை சுரண்டி கொண்டிருக்கிறது. ஆகவே அது இந்த கருணாநிதியின் குடும்ப ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வர்றதன் மூலம் இந்துக்கள் உரிமைகளை திரும்ப பெறலாம் என்பதை ஒரு ஒரு ஹிந்துவும் புரிந்து கொண்டு முருகன் பக்தி இருக்கின்ற ஒவ்வொருவரும் இந்த கருணாநிதியின் குடும்ப ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பணும்னு முடிவெடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். தீபத்தூணில் தீபமேற்ற வேண்டும் என்று ஏற்கனவே 1994 தீர்ப்பு இருந்தும் இந்த அறம் கெட்ட அறநிலையத்துறை அதை செயல்படுத்தலை. ஆகவே அதை இப்போ செயல்படுத்த வேண்டும் என்று உயர்நீதிமன்றத்திற்கு சென்று உயர்நீதிமன்ற தீர்ப்பு வந்திருக்கு. அதுக்கு மேல்முறையீடு போனாங்க, அதுவும் இந்த காலையில் தள்ளுபடி ஆகிருக்கு. ஆனால் அதை செயல்படுத்தாமல் இந்த ஹிந்து விரோத தீய துறை, அறம் கெட்ட துறை அதை செயல்படுத்தாமல் பொதுமக்களையும் மேலே போக விடாமல், கோவிலுக்கே போக விடாமல் போலீஸு மக்களை கெரோ பண்ணி தடுத்து கொண்டிருப்பது இது நீதிமன்ற அவமதிப்பு மட்டுமில்லை, முருகப்பெருமானை அவமதிக்கின்ற ஒரு துறையாக அந்த துறை மாறி போயிருக்கு. காரணம் என்ன? இயல்பு தான். அந்த துறை அமைச்சராக இருக்கிறவர் அவருடைய சின்ன எசமா உதயநிதி ஸ்டாலின், நான் கிறிஸ்தவர், நான் காதலித்து மணந்த என் மனைவி கிறிஸ்தவர்னு சொன்ன உடனே அல்லோலியா கோஷம் போட்ட கிரிப்டோ தானே இந்த நம்ம சாவக்கேடு இந்த சேகர் பாபு இந்த துறை அமைச்சராக இருக்கிறது. அதனால் மக்கள் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்து தினந்தோறும் இதற்காக போராட வேண்டிய அவசியம் வந்திருக்கு. அதாவது ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, மே மாதம் வர போராடினா போதும், அதுக்கப்புறம் இந்த ஹிந்து விரோத தீய ஸ்டாலின் அரசாங்கத்தை, கருணாநிதியின் குடும்ப ஆட்சியை மக்கள் தூக்கி எறிந்து விடுவார்கள். ஆகவே இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஹிந்து விரோத தீய அரசு நீங்க வேண்டுமென முருகனை பிரார்த்திக்கிறது தவிர ஹிந்துக்களுக்கு வேறு வழி இல்லை. ஏன்னா இது ஹிந்து விரோதிகள், மாற்று மதத்தின் கைக்கூலிகள். அதனால் இந்த அந்நிய மத கூலிகள் ஆட்சியிலிருந்து நீக்கப்பட வேண்டுமென முருகப்பெருமானை வேண்டுவோம்.